Welcome to ராஜா கதை. இந்த வீடியோல திருமாலின் 108 திவ்ய தேசங்களில் 43வது திவ்ய தேச தலமாக போற்றப்படும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலை பற்றிய வரலாற்றையும் சிறப்புகளை பற்றியும் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த திருத்தலம் ஹஸ்தகிரி, திருக்கச்சி, வேழமலை, அத்திகிரி ஆகிய பெயர்களாலும் அழைக்கப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோவில், காமாட்சி அம்மன் கோவிலுடன் இந்த கோவிலும் சேர்த்து மும்மூர்த்தி வாசம் என குறிப்பிடுகிறார்கள். ஸ்ரீரங்கம், திருப்பதி, கர்நாடகாவில் உள்ள திருநாராயணபுரம் மற்றும் காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில் ஆகிய 4 தலங்களில் வழிபட்டால் அவருக்கு வைகுண்ட பதவி நிச்சயம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த தலம் விஷ்ணு காஞ்சி என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலின் குளத்திற்கு அடியில் உள்ள அறையில் சயனித்திருக்கும் மரத்தால் ஆன அத்திவரதர் 40 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே வெளியில் வருவது வேறு எந்த கோவிலிலும் இல்லாத தனி சிறப்பு. மூலஸ்தானத்தில் தேவராஜ பெருமாள் 10 அடியில் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். அத்திவரதர் கல்லால் ஆன சங்கிலி சிற்பங்கள், பல்லவர் கால குதிரை, யாழி சிற்பங்கள், சித்ரா பௌர்ணமிக்கு பிறகு வரும் 15வது நாளில் மூலவர் மீது சூரிய ஒளிப்படுவது ஆகியன இந்த கோவிலின் தனி சிறப்பம்சங்கள் ஆகும். 32 சன்னதிகளை கொண்ட மிக பெரிய கோவிலாக இந்த கோவில் விளங்குகிறது. குளத்தில் உள்ள நீர் முழுவதும் வெளியேற்றப்பட்டு வெளியில் எடுக்கப்படும் அத்திவரதர் முதல் 24 நாட்கள் சயன கோலத்திலும் அடுத்த 24 நாட்கள் நின்ற கோலத்திலும் என 48 நாட்கள் மட்டுமே கோவிலின் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருவார். அதற்கு பிறகு மீண்டும் அத்திவரதர் குளத்திற்குள்ளாகவே வைக்கப்படுவார். இது காலம் காலமாக இந்த கோவிலில் பின்பற்றப்படும் மரபு. இந்த கோவிலில் உள்ள 96 தூண்களில் ராமாயணம் மற்றும் மகாபாரத சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. புராணங்களின்படி இந்த கோவிலை பற்றின வரலாற்று கதைகளும் சிறப்பம்சங்களும் பல உள்ளன. சரஸ்வதி தேவி அளித்த சாபத்தால் இந்த பகுதியில் யானையாக அலைந்து திரிந்தார் தேவர்களின் தலைவனான இந்திரன். யானைக்கு ஹஸ்தகிரியின் மீது காட்சி தந்து சாப விமோச்சனம் அளித்தார் பெருமாள். சாப விமோச்சனம் பெற்ற இந்திரன் இந்த திருத்தலத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியால் ஆன 2 பள்ளிகளை பிரதிஷ்டை செய்ததாக சொல்லப்படுகிறது. நாரத முனிவர், பிருகு முனிவர், பிரம்மா, ஆதிசேஷன் மற்றும் கஜேந்திரன் ஆகியோருக்கு பெருமாள் காட்சி தந்த முக்கிய தலமாகும். இந்த கோவிலின் ராஜகோபுரம் 96 அடி உயரமுள்ள 2000 ஆண்டுகள் முந்தைய பழமையான தலமாகும். பல்லவ மன்னர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்களால் திருப்பணிகள் நடைபெற்ற தலம். பிரம்மா பிரதிஷ்டை செய்ததாக சொல்லப்படும் அத்திவரதர் இருக்கும் ஆனந்த சரஸ் குலத்தின் கிழக்கு திசையில் சக்கரத்தாழ்வார் என சொல்லப்படும் சுதர்சன ஆழ்வார் சன்னதி அமைந்துள்ளது. தமிழகத்தில் எங்கும் காண முடியாத மிக பெரிய அளவில் சுதர்சன ஆழ்வார் திருமேனி காட்சி தருகின்றது. இவர் 16 கைகளுடன் சங்கு சக்கரங்கள் தாங்கி காணப்படுகிறார். பிரம்மாவின் யாக அக்னியில் கிடைத்த மூர்த்தி இங்கு முகத்தில் தழும்புடன் உற்சவராக இருக்கிறார். இதனால் இவருக்கு படைக்கும் நைவேத்தியத்தில் மிளகாய் சேர்ப்பதில்லை. இவரே இங்கு பிரதானம் பெற்றவர் என்பதால் பக்தர்கள் இவரை தரிசித்து விட்டே மூலவரை தரிசிக்கிறார்கள். பெருமாள் நின்ற திருக்கோலமாக மேற்கு முக மண்டலமாக நின்று அருள்பாலிக்கிறார். பிரம்மா செய்த யாகத்திற்கு மகிழ்ந்து எம்பெருமான் வரம் தந்ததால் வரதராஜர் என அழைக்கப்படுகிறார். எம்பெருமானை ஐராவதமே மலை உருவில் தாங்கியதனால் இதற்கு அத்திகிரி என பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. அத்திகிரி என வழங்கப்படும் பெருமாள் சன்னதிக்கு செல்லும் போது 24 படிகளை கடந்துதான் செல்ல வேண்டும். இவை காயத்ரி மந்திரத்தின் 24 தத்துவங்களை உணர்த்துகிறது. ஸ்ரீ ஸ்ருங்கி என்னும் முனிவரின் இரு குமாரர்கள் கௌதம முனிவரிடம் சிஷ்யர்களாக இருந்தபோது பூஜைக்கு தீர்த்தம் கொண்டு வந்ததில் பல்லிகள் இறந்து கிடந்ததைக் கண்டு முனிவர் கோபம் கொண்டு இருவரையும் பல்லிகளாகும்படி சபித்து விட்டார். பிறகு சிஷ்யர்கள் வேண்டிக் கொண்டதால் காஞ்சி சென்றால் மன்னிப்பு உண்டு என கூறிவிடுகிறார். பிறகு சிஷ்யர்கள் இருவரும் சப்த புரிகளையும் சுற்றி வந்துவிட்டு வரதராஜ பெருமாளிடம் மோட்சம் கேட்டனர். பெருமாளும் உங்கள் ஆத்மா வைகுண்டம் செல்ல உங்கள் சரீரம் பஞ்ச உலோகத்தில் என் பின்புறம் இருக்க என்னை தரிசிக்க வருபவர்கள் உங்களை தரிசித்தால் சகல தோஷம் நீங்கி நன்மைகள் உண்டாகும் எனவும் சூரியனும் சந்திரனுமே இதற்கு சாட்சி என்றும் மோட்சமளித்தார். ஆகையால் இந்த தரிசனம் மிக முக்கியமானதாகும். தோஷ நிவர்த்தி பெற இந்த பள்ளிகளை இங்கு வரும் பக்தர்கள் வணங்குகிறார்கள். வரதருக்கு எடுக்கப்படும் வைகாசி பிரம்மோற்சவம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இதை வையம் கண்ட வைகாசி திருநாள் என கூறுகின்றனர். இந்த விழாவில் மூன்றாம் நாளில் சுவாமி கருட சேவை சாதிப்பார். சோளிங்கரில் வசித்த தொட்டாச்சாரியார் என்ற பக்தர் இந்த கருட சேவையை தரிசிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு சமயம் அவரால் இங்கு வர முடியவில்லை என மனம் வருந்திய அவர் சோளிங்கரில் உள்ள தீர்த்தக்கரையில் நின்றபடி சுவாமியை மனமுருகி வழிபட்டார். அப்போது ஒரு வினாடி மட்டும் சுவாமி அவருக்கு காட்சி கொடுத்து மறைந்து விட்டார். இதன் அடிப்படையில் கருட சேவையின் போது இப்போதும் சுவாமியை ஒரு வினாடி மட்டும் குடையால் மறைத்து எடுத்து வருவர். இதனை வினாடிக்குள் தரிசனம் என கூறுகிறார்கள். பிரிகு மகரிஷி செய்த புத்திர காமேஷ்டி யாகத்தில் தோன்றிய மகாலட்சுமி பெருந்தேவி தாயாராக இங்கு வீற்றிருக்கிறார். சரஸ்வதி பூஜை வைகாசி திருவிழாவில் ஒரு நாள், பங்குனி உத்திரம் என ஆண்டில் 3 முறை மட்டும் வரதராஜர் அம்மையுடன் சேர்ந்து காட்சி தருகிறார். வைகாசி முதல் வெள்ளியன்று தேவிக்கு விசேஷ திருமஞ்சனத்துடன் பூஜை நடக்கும். இந்திரனுக்கு அருளிய யோக நரசிம்மர் இந்த தலத்தில் குடவரை மூர்த்தியாக காட்சி தருகிறார். இவருக்கான தாயார் ஹரித்ரா தேவி தனி சன்னதியில் இருக்கிறாள். இந்த தேவியை மலையாள நாச்சியார் என்றும் அழைப்பர். சிறிய மலையின் மீது காட்சி தருவதால் வரதராஜருக்கு மலையாளன் என்றும் பெயருண்டு. வேதாந்த தேசிகர் இங்கு சுவாமியை தரிசிக்க வந்தபோது ஒரு ஏழை அவரிடம் பொருள் வேண்டினான். உடனே அவர் அந்த ஏழைக்காக பொருள் கேட்டு பெருந்தேவி தாயாரை வேண்டி பாடல் பாடினார். அவருக்கு இறங்கிய தாயார் தங்கமலை பெய்வித்தாள் என புராணங்கள் கூறுகிறது. இதனால் இந்த தாயாரை பக்தர்கள் தங்கத்தாயார் என்று அழைக்கிறார்கள். சித்ரா பௌர்ணமி அன்று சுவாமிக்கு பாலாற்றில் திருமஞ்சனத்துடன் பூஜை நடக்கும். பின்பு அருகிலுள்ள நடவாவி கிணற்றிற்கு எழுந்தருளுவார். மண்டபம் போன்ற உள்கட்டமைப்பை கொண்ட வித்தியாசமான கிணறு இது. இந்த நாளில் மட்டும் கிணற்று நீரை வெளியேற்றி விடுவார்கள். கிணற்றுக்குள்ளேயே சுவாமி வலம் வருவார். பெருமாள் கோவில்களில் பொதுவாக சின்முத்திரை காட்டியபடி இருக்கும் நம்மாழ்வாரை இந்த தலத்தில் மார்பில் கை வைத்த நிலையில் தரிசிக்கலாம். இவர் வரதராஜரை தேவர்களுக்கெல்லாம் தலைவன் என குறிப்பிட்டிருக்கிறார். இதனால் சுவாமிக்கு தேவராஜன் என்ற பெயரும் உண்டு. ராமானுஜர் மீது பொறாமை கொண்ட அவரது குரு யாதவ பிரகாசர் அவரை கங்கையில் தள்ளிவிட வஞ்சகமாக அழைத்துச் சென்றார். இதை தனது தம்பியின் மூலமாக அறிந்து கொண்ட ராமானுஜர் பாதியிலேயே திரும்பி விடுகிறார். திரும்பி வர வழி தெரியாமல் காட்டுப்பாதையில் கலங்கி நின்ற போது வரதராஜரும் தாயாரும் வேடர் வடிவில் அவரிடம் சென்று குடிக்க தண்ணீர் கேட்டனர். ராமானுஜரும் அருகிலுள்ள சாலக்கிணற்றில் நீரெடுத்து அவர்களுக்கு கொடுத்தார். அதனை பருகியவர்கள் உடனே அங்கிருந்து மறைந்துவிட்டனர். சுவாமியே வேடனாக வந்ததை ராமானுஜரும் அறிந்து கொண்டார். இதன் அடிப்படையில் சுவாமி நீர் பருகிய கிணற்றில் இருந்து தீர்த்தம் எடுத்து காலை 6 மணிக்கு திருமஞ்சன அபிஷேகம் செய்யப்படுகிறது. மார்கழியில் சொர்க்கவாசல் விழா முடிந்த 12ஆம் நாளில் சுவாமி, தாயார், ராமானுஜர் மூவரும் இந்த கிணற்றிற்கு எழுந்தருளுவர். அந்த வேளையில் சுவாமியின் பரிவட்டமும் மாலையும் ராமானுஜருக்கு அணிவிக்கப்படும். சுவாமிகளுக்கு வேடர் அலங்காரம் செய்யப்படும். பின்னர் ராமானுஜர் சுவாமிக்கு தீர்த்தம் கொடுக்கும் வைபவமும் நடைபெறும். இதன் பின்பு சுவாமியும் தாயாரும் கிழக்கு கோபுரம் அருகிலுள்ள ராமானுஜர் வாழ்ந்த வீட்டிற்கு எழுந்தருளுவர். ராபர்ட் கிளைவ் என்ற வெள்ளையர் வரதராஜர் மீது கொண்ட பக்தியால் மகர கண்டி எனப்படும் கழுத்தில் அணியும் மாலையை கொடுத்தார். இதே போல வெள்ளைக்கார கலெக்டர் பிளேஸ் துரை என்பவர் சுவாமிக்கு பல ஆபரணங்களை கொடுத்துள்ளார். விழா காலங்களில் சுவாமி இந்த ஆபரணங்களை அணிந்து உலா செல்வார். வல்லபாச்சாரியார் என்ற பக்தர் இங்கு சுவாமிக்கு மூங்கில் குழாய் கொண்டு தயாரித்த இட்லியை படைத்து வழிபட்டார். இதுவே காஞ்சிபுரம் இட்லி என பெயர் பெற்றது. அரிசி, உளுந்து, மிளகு, சீரகம், சுக்கு, உப்பு மற்றும் நெய் சேர்த்து தயாரிக்கப்படும் இந்த இட்லியை காலை 6 மணி பூஜையின் போது நைவேத்தியம் செய்கின்றனர். பங்குனியில் பல்லவ உற்சவம் 7 நாள் நடக்கும். இந்த நாளில் சுவாமியை 100 கால் மண்டபத்தில் எழச் செய்து குங்கும பூ தீர்த்தம், சந்தனம் சேர்த்த கலவையை பூசி ஈர துணியை அணிவிப்பர். பின்பு சுவாமியை மாந்தளிர் மீது சயனிக்கச் செய்து 7 திரைகளை கட்டி பூஜை செய்வர். சுவாமிக்கு கோடை வெப்பத்தின் தாக்கம் இல்லாதிருக்க அவர் மீது கொண்ட அன்பின் காரணமாக இவ்வாறு செய்கிறார்கள். உற்சவருக்கு அழைத்து வாழ வைத்த பெருமாள் என்ற வித்தியாசமான பெயரும் உண்டு. கீதையில் கிருஷ்ண பகவான் தனது வடிவமாக குறிப்பிட்ட அரச மரமே இந்த தலத்தின் விருட்சமாக இருக்கிறது. மரத்தின் எதிரே கரியமாணிக்க வரதர் சன்னதி உள்ளது. புத்திர தோஷம் உள்ளவர்கள் அமாவாசையுடன் திங்கட்கிழமை சேர்ந்த நாளில் மரத்தையும் சன்னதியையும் சுற்றி வந்து வழிபடுகிறார்கள். வைகாசி பிரம்மோற்சவம், ஆனி சுவாதி மற்றும் ஆடி கஜேந்திர மோட்ச நாட்களில் சுவாமி கருட சேவை காண்கிறார். ராமானுஜருக்காக கண்களை இழந்த கூரத்தாழ்வார் பார்வை பெற்ற தலம் என்பதால் கண்ணோய் நீங்க இங்கு வேண்டிக் கொள்கின்றனர். பிரம்மர் தன் மனம் பரிசுத்தமாவதற்கு காஞ்சியில் யாகம் செய்தார். அப்போது அவருடைய பத்தினியாகிய சரஸ்வதியை விடுத்து மற்ற இரு மனைவியராகிய சாவித்ரி மற்றும் காயத்ரி ஆகியோருடன் அமர்ந்து யாகம் செய்ய தொடங்கினார். அதனை அறிந்த சரஸ்வதி தேவி மிகவும் கோபம் கொண்டு வேகவதி என்ற ஆராய் வந்து யாகத்தை அழிக்க முயற்சி செய்தார். பிரம்மாவின் வேண்டுகோளின்படி மகாவிஷ்ணு யதோத்தகாரியாக வந்து ஆற்றின் குறுக்கே சயனித்துக் கொண்டார். பிரம்மாவின் யாகம் பூர்த்தியான உடனே யாக குண்டத்திலிருந்து புண்ணிய கோடி விமானத்துடன் பெருமாள் தோன்றினார். பின்பு பிரம்மா அத்திமரத்தில் ஒரு சிலை வடித்து இங்கே பிரதிஷ்டை செய்தார். இங்குள்ள பெருமாளை வணங்கினால் கல்வி கேள்விகளில் சிறந்த ஞானம், குடும்ப ஐஸ்வர்யம் ஆகியவை கிடைக்கும். சுதர்சன ஆழ்வார் சன்னதியில் இருக்கும் பெருமாளை வணங்கினால் திருமண தடை நீங்குகிறது, வாழ்வில் வளமும் நிம்மதியும் கிடைக்கிறது என அனுபவித்தவர்கள் கூறுகிறார்கள். தனி சன்னதியில் வீற்றிருக்கும் பெருந்தேவி தாயாரை வணங்கினால் பெண்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் தீர்கின்றன. குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த தாயாரை வணங்கி வேண்டுதல் செய்கின்றனர். பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்தல், தாயாருக்கு புடவை சாத்துதல் மற்றும் சர்க்கரை பொங்கல் பெருமாளுக்கு படைத்தல் ஆகியவை இங்கு நேர்த்திக்கடனாக செய்யப்படுகிறது. தவிர மாதந்தோறும் இந்த கோவிலில் திருவிழாக்கள் நடந்த வண்ணம் இருப்பது மிகவும் சிறப்பானது. இத்தனை அதிசயங்களும் சிறப்புகளும் மிகுந்த காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு நாமும் நம் குடும்பத்தோடு சென்று பெருமாளின் அருளை பெற்று வளமும் நலமும் பெறுவோம்.